வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை இந்த வீடியோவில் பார்க்கலாம். யூஜிடிஆர்பியுடைய பேப்பர் 1க்கு உண்டான தேர்வு எப்போ வைக்க போகிறாங்க, அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆசிரியர்களுக்கு பேரிடியான ஒரு அரசாணை நம்பர் 243 இருப்பது தான் என்ன, ரத்து செய்ய சொல்லும் ராமதாஸ். இதை பற்றி எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஆசிரியர்களுக்கு பேரிடியாக இருக்கும் அரசாணை 243 தமிழக அரசு உடனடியாக ரத்து செய்யணும். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் இது குறித்து வெளியிட்டிருக்காரு. அவர் இது குறித்து வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் ஆசிரியர்கள் சமூகத்திற்கு நன்மை செய்வதாக கூறிக்கொண்டு தமிழக அரசு கொண்டு வந்துள்ள அரசாணை எண் 243 இடைநிலை ஆசிரியர்களுக்கு, குறிப்பாக ஆசிரியர்களுக்கு கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ பறித்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் ஆசிரியர்கள் போராடி வரும் நிலையில் அவர்களிடம் இருக்கும் உரிமைகளை அரசு பறிப்பது கண்டிக்கத்தக்கது. பழைய ஓய்வூதிய திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட ஊதிய முரண்பாடுகளை களையணும் அப்படின்ற கோரிக்கைகளை பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் வச்சிருக்காரு. ஸோ பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வரணும், ஊதிய முரண்பாடுகளை களையணும், தற்காலிக ஆசிரியர்களுக்கு பணி நிலைப்பு செய்யணும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பல ஆண்டுகளாக போராடி வருகின்றனர். அவர்களின் கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்காத தமிழக அரசு இப்பொழுது 243 என்ற பெயரில் அவர்கள் மீது பேரிடியை இறக்கியிருக்காங்க. ஸோ 243 இதை உடனடியாக ரத்து செய்யணும். கடந்த டிசம்பர் 21ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட இந்த அரசாணைப்படி தொடக்க கல்வித்துறையில் இடைநிலை ஆசிரியர்கள், தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், பதவி உயர்வு பெற்ற பட்டதாரி ஆசிரியர்கள் ஆகியோரின் பதவி உயர்வு பாதிக்கப்படுகிறது. இதனால் உடனடியாக 243 ஜிஓவை நீக்குங்க அப்படின்ட்டு கோரிக்கைகள் எல்லாமே வச்சுருக்காரு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்தில் TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு இன்னும் சிறிது தினங்கள், அதிகபட்சம் இன்னும் 2 தினங்களில் பணி போட்டே ஆகணும். ஏன்னா அடுத்த கட்டமாக நியமன தேர்வுடைய போஸ்டிங்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. யூஜிடிஆர்பியோடைய போஸ்டிங்ஸும் இந்த தேர்தலுக்கு முன்னாடியே போட போகிறாங்க. ஸோ அதற்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா 2013 மற்றும் 17 பேட்சுகளில் தேர்ச்சி பெற்ற TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு தேர்தல் வாக்குறுதியின்படி பணி நியமனத்தை கொடுக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருக்காங்க. இதற்குண்டான அறிவிப்பு நீதிமன்றத்தில் இருக்கிறதுனால இன்னும் சில தினங்களில் இதற்குண்டான அறிவிப்பு எதிர்பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.